கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? நன்றி சொல்லணும். We have to thank. யாருக்கு முதல் நன்றி சொல்லணும்? Whom should we thank first? முதல்ல நம்மளை படைச்ச கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்புறமா நமக்கு இருக்கிற எல்லாத்துக்குமே நமக்கு நன்றி உள்ள இருதயம் வேணும். First we have to thank God who created us and also have a thankful heart for whatever we have. அப்படி இருந்துச்சுனாலே போதும், நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் வந்துடும். If we have that heart, we will get all the blessing. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஒன்று. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. Psalm hundred and eighteen one. Oh, give thanks to the Lord, for he is good, because his mercy endures forever. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடவுளை நம்ம துதிக்கணுமா, ஏன்னா அவர் நல்லவரா, அவருடைய கிருபை என்றும் உள்ளதா. See what the Bible says? We have to thank God because he is good and his grace is forever. ஒரு நாள் கண்ணு தெரியாத ஒரு சிறுவன் சாலையோரத்துல உட்கார்ந்துட்டு ஒரு பதாகையை வச்சுட்டு போற வர்றவங்க கிட்ட பிச்சை கேட்டுட்டு இருந்தான். Once a small boy who was visually impaired sat on the side of a road, had a placard with him and was asking for alms from the people going by that side. அந்த அட்டையில என்ன எழுதியிருந்ததுன்னா, எனக்கு ரெண்டு கண்ணுமே குருடுன்னு. In that placard it was written, both of my eyes are blind. சிலர் மட்டும்தான் அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்தாங்க. Only few people gave him money. அந்த வழியா போன ஒருத்தர் அந்த பதாகையை பார்த்துட்டு அதுல சில மாற்றங்களை பண்ணிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. A man who was going by that side made some changes in the placard and went. அதுக்கப்புறம் அவனுடைய தட்டில் நிறைய காசு விழுந்துச்சு. After that, he was able to collect lot of money in his vessel. சாயங்கால நேரமா அந்த மனிதன் திரும்ப அந்த பக்கம் வரும்போது அவருடைய கால் அடி சுவடுகள் சத்தம் கேட்ட உடனே இந்த பையன் அவரை கூப்பிட்டான். In the evening, when the man returned by that side, the boy recognized him with his footsteps and called him. அவன் சொன்னான், காலையில எல்லாம் உட்கார்ந்துருந்தேன், அதிகமாக காசு கிடைக்கல, நீங்கள் வந்து ஏதோ ஒரு மாற்றம் பண்ணிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் எனக்கு நிறைய காசு வந்திருக்கு, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு. He asked, morning I did not get much money, people did not give me, but after you made changes in the placard, I got lot of money. What did you do?
அந்த மனிதன் சொன்னா, உன்னுடைய அட்டையில் நான் என்ன எழுதினேன்னா, The man said, what I wrote in your placard was, இறைவன் படைத்த இந்த நாள் ரொம்ப அழகா இருக்குது, ஆனால் என்னால் தான் அதை பார்க்க முடியல அப்படின்னு. The day that God has given today is very beautiful, but I am not able to see it. அதை தான் நான் எழுதினேன்னு சொன்னார். That is what I wrote on the placard. ஒவ்வொரு நாள் பிறக்கிறதுமே அது கடவுளுடைய கிருபை அப்படின்னு சொல்லி நம்ம நன்றி சொல்லும் போது நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் வந்துடும். When we think that every day given by God is a blessing for us and thank Him, other blessings will also come. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் அப்படின்றத நம்ம நம்பணும். We also have to believe that every day whatever happens in our life is the plan of God and it is a blessing for us, and we should learn to count our blessing. அவருடைய ஆசீர்வாதங்களை எண்ணி பார்க்கறதுக்கு நமக்கு தெளிந்த அறிவு வேணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.